மேய்த்தவன் மத்தால் அடிபட்டவன் அப்படி என்று சொல்லுகிறாரே. எங்கள் அண்ணன் தான் என் பெரிய கடவுள். மாமியா ஆடு வச்சுங்கிறோம் தான் பணக்காரன், மாடு வச்சுங்கிறோம் தான் பணக்காரன். எங்கள் அண்ணன் பணக்கார கடவுளுக்கு என்ன இருக்குது? ஊரெல்லாம் சுற்றி ஓட்டு கையில் எடுத்து அம்மா பார்வதே, தாயே பார்வதா, பிச்சை பார்வதான்னு என் பேரு சொல்லிதான் நீ திரியிற. நீ எல்லாம் ஆண்டி, நீ பிச்சை ஆண்டி.
நான் அப்பே புத்தி கெட்டு ஏம்மா, அப்பயே எனக்கு புத்தி கெட்டு போயிடுச்சு.
எங்க அண்ணன் கேளு கண்ணு, இப்ப யார் கட்சி? எப்படி
மதால்கார மதால்கார ஒரு ஜோடி செருப்பு.
அப்பம் பிள்ளைங்களே இந்த காலத்தில் அப்பம் மதால்கார ஒரு ஜோடி செருப்பு இருந்தால் கொடுக்குறியா? செருப்புல அடிச்சுக்கிறேன் நான். போயும் போய் அப்பனை நம்பி போகிற பிள்ளைங்க உருப்படி ஆகுதாம்மா?
இப்ப யார் கட்சி?
ஏம்மா நீ ஜாடி கஞ்சாலும் எங்கன்னா ஒரு இறந்து பறந்து கூட புள்ள வளர்த்துருவேன்.
இப்ப டேய் இப்படிதான் அம்மா, டேய்
நான் உனு பார்க்க சாமி.
சவா வா வா வா.
இப்படிதான் அம்மா, எங்க அப்பா என்னை பெத்து விட்டு போன ஆளு இன்னொரு பொண்டாட்டி கட்டி நாங்க அம்மா தான் வளர்க்குறா.
ஆமா. ஏய் ஏய் வேற கூடாய். நீ யாரோ நாங்க யாரோ, நீ யாரோ தெரியா பையோ?
ஏய், நீ யாரும் தெரியாது போயா. சீ, நீ ஒரு ஆளு ஒரு ஆசாமி.
எங்க அம்மாவுக்கு இது பாரு.
ஏய் ஏய், நானும் உனக்கு அம்மாடா வையா.
ஆமா ஏமா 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 ஏமா, இன்னைக்கே ஒண்ணு நான் இன்னொரு அப்பனை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அதனால உங்க மாமன் தான் பெருசு. ஏய்,
ஏம்மா நீ அப்ப இல்லாத சும்மா இருக்குவியா?
அப்படி கூட கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? ஆமடியா பொண்டாட்டி அவர் சண்டை அவர் கொட்டை வேகர்னு யாருன்னுவாங்க. அதனால நாங்க அப்படி சண்டை போட்டுக்கிறது எங்களுக்கு திருவிளையாடல்.
பகல் பூரா சண்டை அடிக்கிறது, ராத்திரில டமாட்டமானு வீட்டுல சண்டை அடிக்கிறீங்க.
அதனால எங்க அண்ணனை பத்தி பேசணும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
அதனால யார் என் பெரிய கடவுள்?
ஆ
எங்க அண்ணன் தான் என் பெருசு. நீ என்ன ஆண்டி, பிச்சாண்டி கடவுள்.
பிச்சைக்கார கூதி நீ.
சொல்லு பார்க்க, உனது நீட்டு.
டேய்
என்ன நான் சொன்னது என்ன?
டேய் நந்தி,
நீ யாரோ நான் யாரோ?
உங்க அப்பா கூப்பிடுறேன் வாடா.
நான் வரமாட்டேன் பில்கோல். இன்னொரு வாட்டி வந்தேன்னு வச்சுக்க,
உங்க மாமா வாங்கி அப்படி
என் மகன் தான்.
இன்னொரு வாட்டி வந்தேன்னு வச்சுக்க, பீ தின்னு நினச்சிக்க.
ஆமா.
அடே
2-3 தூத்தல் போட்டு நின்றுச்சு.
நிற்க நிழல் இல்லாமல் படுக்கிறதுக்கு இடம் இல்லைங்க உங்க மாமனுக்கு.
ஆ ஆ
ஏன் அரக்கனால் சுமத்தப்பட்டு ஜராச்சந்திரனாலே அடிப்பட்டு மூவாறு 18 முறை உதைப்பட்டு இந்த பூமி மேல நிக்கிறதுக்கு முடியல உங்க மாமனால.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்
ஆ ஏன்
அடிச்ச அடி அப்படி அடி வாங்கி கொண்டு
ஆ எங்கள் அம்மாவில் எங்கள் மாமா அடிச்சிட்டானா?
டேய், உங்க மாமனை அடிச்சது ஜராச்சந்திரன் ஒரு அரக்கன்.
ஆஹா.
அவன் அடித்த அடியாளை புறமுதுகிட்டு வாடினான்.
ஆ ஆ
இங்கிருந்து போனான், இங்கிருந்தால் பிடிச்சிடுவான்.
ஆ ஆ
அலைகடல் என்று சொல்லக்கூடிய திருப்பார் கடலிலே போய் கொடுத்தான் மன்னன்.
ஆ ஆஹா.
ஏன் இந்த ஜராசந்திரன் அடிச்சாம்பார், அடிக்க அகப்பட்டு இப்ப வருவானா பின்னாடி வருவானா, சொட்டு மூத்திரம் விட்டுனே போனான் கண்ணன்.
ஏன் ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
கடலை கெடுத்தியவன் உப்பு தண்ணியாகணும் கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அங்க சென்றான், கடலிலே சங்கை எடுத்தான், வீசினான்.
நீ பார்த்தியா?
அதுக்கு என்ன?
ஆ
துவாரகா பட்டணம்.
ஆஹா.
துவாரகை என்று சொல்லக்கூடிய துவாரகா பட்டணத்திலே போய் படுத்தான் உண்மை.
நீ பார்த்தியா?
யாரு?
நீ உண்மையா?
கண்ணீர் பாத்தி. ஆமா.
உன் தலை
அடா உங்க மச்சான், எங்களுடைய மச்சான் பெருமை நான் சொல்றேன் பாருடா. அப்பியாறு பட்டவன் எப்படி உலகத்தில் முதல் தெய்வமாக முடியும்?
டேய்,
ஏய், நான் அம்மாடா பையா.
கடல் தண்ணி உப்பாக்கினான்.
அம்மாளாவது உங்க அம்மா போட்டேன்னு வச்சுக்கோ.
ஏய், நான் அம்மாடா.
நீ அம்மாளும் இல்லை கம்மாளும் இல்லை.
உங்க அப்பங்கிட்ட இன்னும் இல்லடா.
எங்க அப்பங்கிட்ட என்னென்ன போய் கொனாய் குழு குடிச்சுவேன்.
அம்மால தனியாக விடாது கண்ணு.
அம்மா தனியாக எங்கே போய் ஏப்பா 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 அவங்க சாதாரண விட அம்மா குறம் கூதிங்குவேன்.
சரி, எங்க வீட்டுக்காரரு எங்க அண்ணன் வந்து சராச்சந்திரனுக்காக பயந்து ஓடினார்.
வீடே புரியாது வாழ்ல. ஆ ஆ
ஆனால் நீ யாருக்காக ஓடினாய்?
யாருக்காக?